சினிமாயில காதலிச்சா ரசிக்குதப்பா உள்ளம், நிஜ வாழ்க்கையில காதலிச்சா பறிக்குதப்பா பல்லும். சிரிப்பு ஆனவன் சிரிப்பு. ஏ
கடை பக்கத்துல இருந்தா எதுனா வாங்கலாம், அது கூட இல்ல.
வயிற்றுலதான் கோழி ஒண்ணு கூவுது.
வணக்கம்.
வணக்கம்.
ஐயா வந்து இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறோம் ஐயாவை பார்க்கறதுக்கு. ஆனால் ரொம்ப பயங்கர பிஸி மேன் ஆகிட்டார். இப்போ இவரை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டு மூணு டைம் நான் அங்கே இந்த பக்கம் வரும்போது வந்தேன். எல்லாமே வந்து அவர் வந்து வேலைக்கு போகிறாரு. இவர் கார் ஓட்டுறாரு, டிராக்டர் ஓட்ட தெரியும், எல்லாமே எல்லா வேலையும் தெரியும் இவருக்கு. பார்க்குறது தான் வந்து ஐயா அந்த மாதிரி இருப்பார். பாட்டு மட்டும் பாடுற திறமை இல்லை. கார் கார் ஓட்டுவீங்களா?
கார் ஓட்டுறீங்க.
கார் ஓட்டுவார், எல்லா வண்டியும் ஓட்டுவார்.
ஆனா கண்ணு ஒரு கண்ணு தெரியாது,
கண்ணு ஒரு கண்ணு வந்து ஒரு பிரச்சனை.
சோத்து கண்ணு தெரியாது, பீச்சு கண்ணால என்ன வேலை சொன்னாலும் செய்வேன் நான்.
ம் ம் செய்வார். ஓகே, இன்னைக்கு தான் கிடச்சிருக்காரு. நான் நிறைய பேர் வந்து ஐயாவுடைய பாட்டு போடுங்க போடுங்க கேட்டுருக்கீங்க. இது நிறைய பாடல்கள் வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. ஐயா பாடிடலாமா?
நான் பாடலாம் ஐயா.
ஆ நீங்கள் சரி ஐயா, போன முறை வந்து பார்க்கும்போது வீடு இல்லாமல் இருந்துச்சுன்னா மரம்லாம் வெட்டிருக்கீங்க, பின்னாடி வீடு கட்டுறாங்களா?
ஐயா வீடு கட்டுறேன்னு சொன்னாங்க.
ம்
பின்னாடி இருந்த மரம் எல்லாம் வெட்டிட்டோம்.
ம்
ஒண்ணுமே எங்களுக்கு வீடு வரல சார். வீடே கட்டி தரல.
சார்
ஆ
இப்படியே
ஒரு கார்டு ஒண்ணு கொடுத்தாங்க. அந்த ஒரு கார்டு அந்த ஒரு கார்டு கொடுத்துட்டு
ஆ ஆ ஆ ம்
பணம் கேக்குறேன் சார். ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தா வீடு கட்டி கொடுப்போம்.
ஆனா ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குன்னா அந்த ஒரு லட்ச ரூபாய் இருந்தாக்கா நான் ஒரு குடிசை கட்டி படுத்திருந்திருப்பேன்.
ம் ஓ,
இல்லை ஓடு போட்டு கூட செவுரு ஏற்றி வீடு கட்டிக்கினே இருப்போம்.
இப்போ ஒரு லட்ச ரூபா கொடுத்தாதான் வீடு கட்டி தரேன்றாங்களா?
ஆமா,
ஆமா, முன்ன நீங்களே கடைக்கால எடுத்து பேஸ்மெண்ட் போட்டு நீங்க காமிச்சாதான் நாங்க பில்லு போடுவோம்.
ஏன் அவங்க? ஆ ம் ம் அதுக்கு நீ காசு இருந்தால் நீங்களும் கட்டிக்க போறீங்க. அப்போ அவங்க
காசு இருந்தா நாங்களே கட்டி இல்லையே சார்.
அதான் அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனவன் சிரிப்பும். இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போர் ஆனவன் சிரிப்பும். நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது அங்கு சிரிப்பது யார் ஐவது யார் தெரியும் அப்போது.
ஆ
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனவன் சிரிப்பும், ஆனவன் சிரிப்பு. ஏ எல்லா பேரும் அந்த மாதிரி சிரிக்கிறாங்க சார்.
உங்களை பார்த்து
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சில வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்றும் போர்வையில் மிருகமாயும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பான் ஏற்றிலே.
எழுதி வைப்பான் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆனவன் சிரிப்பும், இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போர் ஆனவன் சிரிப்பும். நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது, அங்கு சிரிப்பது யார் அழிவது யார் தெரியும் அப்போது.
அந்த மாதிரி பாடிட்டு போயிட்டாரு. ஆ.
தோட்டங்காக போட்ட வேலி பயிரை தின்பதும், அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதும். நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பான் ஏற்றிலே, எழுதி வைப்பான் ஏற்றிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆனவன் சிரிப்பும், இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போர் ஆனவன் சிரிப்பும். ஏ நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், அதை வளைப்பதற்கு வகுக்கிற பட்டம் வேண்டுமாம். தரும தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறுப்பதால் ஊமை தன்னை ஊமையாக்கி தலை குனியே வைப்பதால், தலை குனியே வைப்பதால். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆனவன் சிரிப்பும், இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போர் ஆனவன் சிரிப்பும். நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது, அங்கு சிரிப்பது யார் அழிவது யார் தெரியும் அப்போது.
அது இருவங்கி
ஐயா, அந்த இறைவனுக்கு தெரியல இந்த வீடெல்லாம் பார்.
ம்
இந்த மாதிரி நாங்க இருக்கோமே.
ம் ம் ம்.
எங்கெல்லாம் பணம் கேட்டா நான் எந்த பணம் கொடுக்குறது சார்? வீடு கட்டுறோம்
அந்த பணம் இருந்தா ஒரு ஓட்டு போட்டுக்கின்னு வீடு கட்டிக்கின்னு இருக்க மாட்டானா?
நீங்களே.
சரி, இப்போ இப்போ இங்க வீடு கட்டி கொடுத்துட்டாங்க, மற்ற பேர் அங்கெல்லாம் பணம் வாங்கினா கட்டினாங்க.
இல்லையே,
அது இல்லை, அது என்னமோ
ஆ,
இல்ல
நாங்களுக்கு தெரியாது ஐயா. பணம் உள்ளங்க
உங்களுக்கு தெரியாது தெரியாது.
இல்ல.
ம் ம் ம்.
பணம் உள்ளங்க வச்சு கட்டிக்க நாங்க இருக்கு சார்.
வச்சுக்க. ம் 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 ம்
கட்டணம் அதெல்லாம் செம்சார் இல்ல. நாங்க குரியக்காரில என்ன வச்சிருக்கோம், நடந்து இங்க வந்து காரணி மண்டபம் போறதுக்கு மூணு கிலோமீட்டர் நடந்து போறது எங்களுக்கு பஸ்.
ஐயா
ம் ம் ம்
ஒரு காரணி மண்டபம் நாங்க நடந்து போறத ஒரு பிள்ளைக்கு பால் வாங்குறதோ இல்ல ஒரு அரிசி வாங்குறதோ பதார்த்தம் வாங்குறதோ இங்க இருந்து ஒரு பஸ் விட்டு இருக்காங்க. அந்த பஸ் வந்து ஏழு மணிக்கு வருது, எட்டு மணிக்கு திரும்பி போகுது, சாயந்தரம் ஆறு மணிக்கு வருது.
ம் ம் ம்.
ஒரு நாள் வருது, ஒரு நாள் வரல, அந்த மாதிரி இருக்கு.
இருக்குது. ஆ ஆ.
இங்கேருந்து நாங்க நடந்தே போகணும். உத்திரமூர் போகணும்னா காரணி மண்டபம் போய் அங்கேருந்து உத்திரமூருக்கு பஸ் ஏறி போகணும்,
ம். இங்கேருந்து காரணி மண்டபமே ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்கு. அங்கே நடந்து தான் போகணுமா நீங்கள்?
நடந்தே போகணும்.
எமர்ஜென்சி ஒரு அர்ஜென்ட்னாக்கா நடந்து தான் போகணுமா?
ஒரு அர்ஜென்ட்னாக்கா நாங்க என்ன செய்யணும், நடந்துதான் போகணும்.
இந்த பைக் இருக்கவங்க பைக்கில் போயிடுறாங்க.
பைக் இருக்கிறவங்க போறாங்க, இல்லாத பட்டவங்க என்ன பண்ணுவாங்க?
ம் ம்
சார், என் வீட்டுல பார் சார்,
ஒரு
ம்
சார்
ஆட்டோக்காரங்க கூப்பிட்டா நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் கேக்குறாங்க.
ம் ம் ம்
சார் சார் சார்
இங்க இருந்து போறது காரணி மண்டபம் போறதுக்கு. அந்த மாதிரி நாங்க இருக்கோம்.
ம் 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 ம்.
சார் சார், நான் ஒரு பைக் வச்சிருக்கேன் சார்.
இந்த மாதிரி வீடு வாசல் கட்டிக்கான நாங்க பண்ண
என் பைக் பாத்தியா? இதுல உட்காந்து, இந்த பைக்கில் இப்படி உட்காந்து தன் அடாதேடா எப்பா அடாதேடா அடாதேடா மனிதான், ரொம்ப ஆடி புட்டா அடுங்கிடுவே மனிதான். எப்பா அடாதேடா அடாதேடா மனிதான், ரொம்ப ஆடி புட்டா அடுங்கிடுவே மனிதான். அந்த ஆண்டவன் தான் சாமி கொடுத்து ஆட்டி வைக்கிறான், ரொம்ப ஆடி புட்டா வாழ்க்கையதா பூட்டி வைக்கிறான். தெரிஞ்சு ஆடாதேடா எப்ப ஆடாதேடா ஆடாதேடா மனிதான், ரொம்ப ஆடி புட்டா அடுங்கிடவே மனிதான். பொறுக்கிறப்போ தலையில தாய இது வச்சதப்பா, ஒரு பெண்ணு அனு சேர்ந்து புட்டா அதுல என்ன தப்பா? சினிமாயில காதலிச்சா ரசிக்குதப்பா உள்ளம், நிஜ வாழ்க்கையில காதலிச்சா பறிக்குதப்பா பல்லும். என் கார் கார் என் கார் என் கார் என் கார்
இப்போ அப்ப இந்த இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நீங்க இருக்கிறீங்க. வசதிக்கு வீடு இருக்கிறதுக்கு வீடு இல்ல, எமர்ஜென்சிக்கு போறதுக்கு ஒரு பஸ் வசதி இல்லை.
ஆமா, அந்த மாதிரி தான் இருக்கும் சார். வசதி இல்லை சார்.
எப்பவாச்சும் தான் வருதா பஸ் அது?
காலமே ஏழு மணிக்கு வருது, எட்டு மணிக்கு போகுது.
சார்.
ம் ம்
மழை
காலையில
ம்
சார் சார் மழை வந்தா
சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து ஏழு மணிக்கு போகுது. அவ்வளோ.
ம் ம் ம்
மழை வந்தா மழை பேஞ்சா காரணமட்டத்துல போய் அங்க அந்த கடைங்களை படுப்போம்.
ம்
காலைல ஏந்திரிச்சு இங்க வருவோம்.
ம் ம்
முன்ன இடி உழுது இந்த குழந்தைங்க எல்லாம் அப்படியே சேக்கரிச்சு கறந்ததுன்னு கூட உங்களுக்கு சொன்னோம்.
ஆமா சொன்னீங்க சொன்னீங்க. ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி இன்னும் கூட இருக்கும் ஐயா. இன்னும் எங்களுக்கு வீடு வரல.
ம் சரி, ஏன் காசு வாங்கிக்கினியா வீடு? யா யாரு சொல்றது? அதாவது இலவசமா கட்டி தராங்களா? நரிக்குறவர்கள்லாம் வந்து பட்டா இருந்தா வீடு கட்டி தராங்களா? எல்லா ஊருக்கும் நான் போறேன், வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
ஐயா எல்லா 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 பொறுப்பு இருக்கு ஐயா,
உங்களுக்கு மட்டும் ஏன் தர மாட்டேங்கிறாங்க? காசு கொடுத்து.
அப்படி இல்லையா.
எல்லா பொறுப்பு இருக்கு.
ம் ம்
அவங்க என்னன்றாங்கன்னா, நீங்க கடைக்கால் கடைக்கால் எடுத்து
ம்
பெஸ்ட் மட்டும் எடுத்து
பேஸ்மெண்ட் ஏறினா தான்
ம்
ஏத்துனாதான்
நாங்க பில்லு போடுவோம்.
இல்ல, நீ கடைக்கால் போட்டு கடைக்கால் போட்டு பேஸ் மட்டும் போட்டு அந்த காசு திருப்பி கொடுத்துருவாங்களாமா?
இல்லைன்னு போட மாட்டோம். அவங்க அது அது
ஆமா, நாங்க பில்லு போடுறேன்றாங்க.
பில்லு போறேன்றாங்க.
அது பில்லு போட்டுருவாங்க
ஆ ஆ
பில்லு போட்டு காசு தரேன்றாங்க.
ஐயா.
நாங்க எங்க கேட்டா கொடுப்பாங்க.
சரி சரி சரி. ஆ
ஐயா
அந்த மாதிரி இருக்குது ஐயா. இன்னும் வீடு வரல.
ம்
இதோ ஒரு பேத்தி ஏனையில தூங்குது, அதோ ஒரு பேர பிள்ளை விளையாடிங்க இருக்கான்.
ம் ம்
இன்னும் ஒண்ணும் ஹாஸ்டல்ல போட்டு வச்சிருக்க கல்யாண மண்டியில.
ம் ம் ம்
இன்னும் மரும ஒரு ரெண்டு குழந்தைகளை இட்டுக்கிட்டு போயிருது வெளியே.
ம் ம்
ஆனா மழை வந்தாலும் இந்த இங்கே படுத்திக்கிறோம்.
ம் இந்த குடிசை தான்.
இந்த குடிசைதான்.
ஆ ஆ ஆ
மழை பேய் இல்லைன்னாலும் இங்கேயே படுத்திக்கவும்.
ம் ம்
அந்த மாதிரி நாலு அஞ்சு குடும்பக்காரர் ஒன்னாவே இருக்கும்.
ம் ம்
அந்த அந்த ஐயா போ அந்த ரேஷன் அரிசி அந்த ரேஷன் அரிசி போட்டாத எடுத்தந்து அதை கொதிக்க வைக்கிற உப்பு இருக்குதா இல்லையா?
ம்.
எங்கன்னா டவுன் மாருங்க, எங்கன்னா கடை பக்கத்துல இருந்தா எதுனா வாங்கலாம், அது கூட இல்ல.
வயிற்றுலதான் கோழி ஒண்ணு கூவுது, அத பார்த்து புட்டு கடைய பார்த்து எங்குது. லதா லதா டிராக்டர் மசால் தோசை கேக்குது, அதுக்கு ரவால ரொம்ப ரொம்ப கேக்குது. ஏ அதுக்காக வாடகை நம்ம பார்த்தா சின்ன ரச்சனிடா. வயிற்றுலதான் கோழி ஒண்ணு கூவுது.
ஏ சிட்டான் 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 சின்னுக்கு ஒரு சிங்கிள் டீல சுகர போட்டு கலக்கு, சொல்ல விக்க நாக்கலடா, சொன்ன பேச கேட்கலடா, பக்கத்துல தூங்கலடா, படுத்து புட்ட சிக்கலடா, ஜொல்லா அலங்கோ எம்மாடி ஜொல்லா அலங்கோ சிலுக்கு சேல பறக்குது, அந்த மேலாக்குல பஞ்சு காட்டு இழுக்குது, வயிற்றுலதான் கோழி ஒண்ணு கூவுது.
இந்த மாதிரி அவ்வளோ இதுவுனே வந்து இவ்வளோ நிறைய கஷ்டம் இருக்கு, இருந்தாலும் பாடிக்கின்னு சிரிச்சுக்கின்னு சந்தோஷமா இருக்கிறீங்க.
என்ன செய்ய சரி சார், ரேஷன் அரிசி இருந்தாலும் கொதிக்க வச்சு உப்பு போட்டு தண்ணி கூட குடிப்போம். ஆனா ஜாலியா தான் இருப்போம், அழுதிக்கனே இருக்க மாட்டோம்.
ம், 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 ம்.
ஆண்டவன் நம்மளுக்கு
அந்த நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி.
ஆண்டவன் ஜாலியா வச்சிருக்கான்.
தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் அந்த நாலு பேருக்கு நன்றி. வார்த்தையிலே நன்மை சொன்னால் நன்மை சொல்லும் நன்றி. வாயும் போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்மை சொல்வோம். போகும் போது வருவோர்க்கெல்லாம் மௌனத்தாலே நன்றி சொல்வோம். அந்த நாலு பேருக்கு நன்றி. ஐயா, நாலு பேர் என்றது அது யார் யாருன்னு சொல்றேன்னு கேளுங்க.
ம்.
யம வந்துக்கிட்டே இருக்கான்.
ம். ம்.
அவனுக்கு இந்த யம உசுரை எடுக்க போறான். எனக்கு எனக்கு என்ன விட உசுரை எடுக்க போறான்.
ஆ சரி.
அது ஐயா எனக்கு உசுர் போக வேண்டிய நேரம் கிடையாது, என்ன போய் என் உசுரை எடுக்க போறேன் அப்படின்னு அந்த சித்ராபுத்திர சொல்லிட்டான். இவனுக்கு உசுரை எடுக்க வேண்டிய நேரம் கிடையாது, இவனுக்கு எடுக்காது அப்படின்னு சித்ராபுத்திர சொல்லிட்டான்.
ம் ம் ம்
அப்புறமா யமன் பார்த்தான். யமனுக்கு இவன் போய் கும்பிட ஆரம்பிச்சான்.
ம் ம்
அது இல்ல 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 இல்ல
யமனே
ம் ம்
இல்ல
யம யமனே ஐயா, நீ எனக்கு பேஞ்சு பாயிட்டு எனக்கு கொண்டும் போவாது, நான் ஐசி நூறு இல்லை, உங்களை போல நான் இருக்கணும்.
ம் ம்
சரி, நீ அப்படி இருக்கணுமா? அப்போ நீ அப்படியே இருக்கணுமா? அப்ப நான் ஒண்ணு சொல்றேன், அதை நீ கண்ட்ரோலா பாத்துக்கணும். நாலு பேர் தூது வருவாங்க, நாலு பேர் அனுப்புவேன், நாலு பேர் வருவாங்க, அந்த நாலு பேரை நீ கண்ட்ரோலா சொல்லணும். அது என்ன ஐயா நாலு பேர் அப்படின்னு இவர் கேட்டிருக்கணும். இல்லை, அவர் என்ன பண்ணார் முதல்ல, ஆனா நடக்க முடியாத கை கால் எல்லாம் ஆட முடிஞ்சிருச்சு, முட்டி வலி இடுப்பு வலி ஒன்னாச்சா.
ம்
அப்புறமா பல்லெல்லாம் கூசம் எடுத்து பல்லெல்லாம் ஆட ஆரம்பிச்சு ரெண்டாச்சா.
ம் ம்
ஆனா மூணாவது முடியெல்லாம் நெரிசி போச்சு,
<laughs> ம் ம் ம்
மூணாச்சா. நாலாவது
கண் பார்வை
கண் பார்வை தெரியாம படுத்திக்கணும்.
அதான் அந்த நாலு பேரு.
நாலு பேர் வந்துட்டாங்களா, முடிஞ்சு போச்சா.
ஆ முடிஞ்சு போச்சு.
அப்புறமா இன்னும் மூணு பேர் வருவாங்க.
ம்.
மூணு பேர் என்ன, அது யாரு?
யாரு?
மூணு பேரு அவங்க கருப்பா வருவாங்க.
ஆ ம்
அந்த கருப்பா வந்ததா அந்த மூணு பேர் கருப்பா வந்தாங்க பாரு, அவங்கதான் உசுறு எடுத்துக்கின்னு போறாங்க.
ம்
அங்க போய் கேட்ட பிற்பாடு நான் தான் சொன்னேன் இல்ல, முதல்ல நாலு பேர் வருவாங்க, அதை நீ பாத்துக்கோ.
ம் ம் நாலு பேர் வந்தாங்க. ம்.
இன்னும் மறுபடியும் அதை நீ பாத்துக்கணும்னாக்கா உனக்கு எந்த எதுவுமே கிடையாது.
ம்.
அந்த நாலு பேர் நீ பாத்துக்கணும்ல, பல்ல ஆடுறது
அந்த நாலு பேர் யாருன்னு கேட்கல அவசரத்துல.
இவர் கேட்க.
கேட்கல. ஆ, ஆ, ஆ. அதான் அந்த நாலு பேரா?
ஆமா, அதான் இப்போ எனக்கு
ஆ, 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 ஆ,
ஐயம்மா
இப்போ கண்ணு டிம்மு, ஒரு கண்ணு தெரியாது முதல்ல, இப்போ கண்ணு டிம்மு.
ஆ. ம், ம், ம்,
ஆனா இந்த கை காலு இப்போ வலி, அது போக இந்த பல்லு ஆரம்பிச்சிச்சு,
ம், ம். இப்ப எத்தனை பேர் வந்திருக்காங்க? மூணு பேர் வந்திருக்காங்க, நாலு பேர் வந்துட்டாங்களா?
முடியெல்லாம் நெரிசி போச்சு.
ம், வந்துட்டாங்க.
நாலு பேர் வந்துட்டாங்க. இன்னும் யாரு? இந்த மூணு பேர் தான் வரணும்.
வரணும். ஆ.
இந்த மூணு பேர் வந்துட்டாங்க.
அது இப்ப வர மாட்டாங்க, இன்னும் ஒரு இருபது வருஷம் போகணும். அது இல்ல, இப்ப நாலு பேருக்கு நன்றி அண்ணா.
வாங்க வாங்க, இன்னும் இருபது முப்பது நாற்பது வருஷம் தான் பொறுத்து தான் வருவாங்க. ஆ, ஆ, ஆ. உட்காருங்க உட்காருங்க.
இப்ப எம்ஜிஆர் அம்மா செத்துடுச்சு, எம்ஜிஆருக்கு போலீஸ் பிடிச்சிட போறாங்க.
ஆ, ஆ, ஆ.
அம்மா செத்துடும், நாலு பேர் தூக்கி போறாங்க இல்ல, அந்த நாலு பேர் தூக்கி போகும்போது ரயில்ல போகும்போது பாடுறாரு இந்த பாட்டு எம்ஜிஆர் பாடுவார்.
ம், ம், ம். ம், ம். ஆமா ஆமா, எம்ஜிஆர் பாடுவார். இந்த எம்ஜிஆர் பாடுவார். ஆ, ஆ.
இந்த நாலு பேருக்கு நன்றி எங்க அம்மாக்கு தூக்கி போறதுனால அப்படின்றதுக்கு இந்த பாடல்.
ம்.
அது அம்மா சொந்த அம்மா கிடையாது, வளர்த்த அம்மா, வளர்த்த அம்மா.
அடுத்து அம்மா.
ஏதோ ஒரு அம்மா, பெத்த அம்மாவோ வளர்த்த அம்மாவோ அம்மா தானே.
அம்மா தான். ஆமா, ஆண்டாளு.
ஆண்டாளுக்கு பெருமாள் துணை,
ஐயோ அப்பா. ஆ.
பார்வதிக்கு சிவனார் துணை, அந்த வள்ளிக்கு முருகன் துணை, லோக்கல் முனி.